இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். பேட் நோவாக் என்னும் போதகர் ஒரு ஆஸ்பத்திரியில் உள்ள சிற்றாலயத்தில் போதகராக இருந்தபோது அங்கு வேலை செய்யும் நர்ஸ்கள் அவரிடம் ஜான் என்பவரை பற்றி தெரிவித்தார்கள். ஜானுக்கு அநேக டெஸ்டுகள் செய்தும் எல்லாமே நார்மலாக இருந்தது. ஆனால் மனிதர் மிகவும் மெலிந்து போய்கொண்டே இருந்தார். டாக்டர்களுக்கு என்ன வியாதி என்றே தெரியாமல் இருந்தது. ஒரு நாள் போதகர் ஜானிடம் போய் பேச ஆரம்பித்தார். அப்போது ஆவியானவர் அவருடைய உள்ளத்தில் ஜானிடம், நீ கர்த்தருடைய பந்தி எடுக்க ஆயத்தமா என்று கேட்கச் சொன்னார். போதகர் அவரிடம் அப்படி கேட்டபோது உடனே அவர், இல்லை, என்னால் எடுக்க முடியாது, நான் பாவி, என் பாவங்கள் மன்னிக்கப்பட முடியாதவை என்று கதற ஆரம்பித்தார். போதகர் அவரிடம், அபாத்திரமாய் போஜன பானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜன பானம் பண்ணுகிறான். இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதியுள்ளவர்களுமாயிருக்கிறார்கள் என்ற வசனத்தை சுட்டிக்காட்டி கர்த்தரிடம் தன் பாவத்தை அறிக்கை செய்ய சொன்னார். அப்படியே அவர் தன் பாவத்தை அறிக்கை செய்த பின் போதகர் அவரை அணைத்து கொண்டு, உங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டது, கர்த்தர் எல்லாவற்றையும் மன்னித்து மறந்து விட்டார், இப்போது நீங்கள் பந்தியில் பங்கு பெற விருப்பமா என்று கேட்டபோது ஜான் ஆம் என்று கூறினார். அதன்படி அவர் பந்தியை ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்து மீண்டும் அந்த வசனங்களை ஞாபகப்படுத்தி அவருக்கு கொடுத்த போது அவர் அதை வாங்கி புசித்தார். அநேக வாரங்களுக்கு பின் அவர் அன்றுதான் அப்பத்தை முதன் முதலாக புசித்தார். பாத்திரத்தையும் வாங்கி குடித்த போது அவர் விடுதலையாக்கப்பட்டார். பின் 3 தினங்களுக்குள் ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆக்கப்பட்டார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய பந்தி மிகவும் பரிசுத்தம் உள்ளது. அதில் யார் வேண்டுமானாலும் பங்கு கொள்ள முடியாது. அதில் பங்கு பெறுகிற ஒவ்வொருவரும் தங்களுடைய பாவ நிலைமையை உணர்ந்து கர்த்தரோடு ஒப்புரவாகி பின்தான் பந்தியில் பங்கு பெற முடியும். கர்த்தருடைய பந்தியில் 2 முக்கிய காரியங்கள் இருக்கிறது. பாத்திரவான்களாக எடுப்பவர்களுக்கு அது ஆசீர்வாதமாகவும், அபாத்திரமாக எடுப்பவர்களுக்கு அது ஆக்கினை தீர்ப்பாகவும் மாறுகிறது. பாத்திரவான்களாக எடுப்பவர்களுக்கு அது நோயை தீர்க்கும் மருந்தாக மாறுகிறது. சாபங்களும் மாறியது உண்டு, பாவங்களும் மாறியது உண்டு, ஆசீர்வாதமாகவும் மாறியது உண்டு. ஆனால் அபாத்திரமாக அதில் பங்கு பெறுபவர்களுக்கு அது ஆக்கினை தீர்ப்பாக மாறுகிறது. அதனால் பலவீனர்களும் வியாதியுள்ளவர்களுமாய் மாறியிருக்கிறார்கள். சிலர் மரணமும் அடைந்திருக்கிறார்கள் என்று வேதம் எச்சரிக்கிறது.
ஆகையால் இந்த பரிசுத்த பந்தியில் பங்கு பெறுவதற்கு முன் நம்மை நாமே ஆராய்ந்து எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன் என்ற வசனத்தின்படி நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகளாக தீர்க்காத பட்சத்தில் கர்த்தரோடு ஒப்புரவாகி பின் பந்தியில் பங்கு பெற வேண்டும். அப்படி பாத்திரமாய் பங்கு பெறுபவர்களுக்கு இயேசு கிறிஸ்து என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன் என்ற வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். எனவே பாத்திரவான்களாய் பங்கு பெற்று நித்திய ஜீவன்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே தங்களை பரிசுத்தப்படுத்தி அந்த பரிசுத்த பந்தியிலே கர்த்தாவே பயபக்தியோடு கர்த்தாவே கலந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திர கர்த்தாவே, ஸ்தோத்திர ஆண்டவரே. அபாத்திரமாய் அதில் ஆண்டவரே பங்கு பெறாதபடிக்கு ஆண்டவரே அப்பா ஒவ்வொருவர்களையும் என் தேவனில் பாத்திரவான்களாய் மாற்றுவீராக தகப்பனே. அப்பா, எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன் என்று சொல்ல வசனத்தின்படி அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே தங்களை சோதித்து ஆண்டவரே சுத்திகரித்து ஆண்டவரே பரிசுத்தமாய் பந்தியிலே பங்கு கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.